நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே ஆம்னி பேருந்தில் எடுத்து செல்லப்பட்ட மூன்று கிலோ தங்கம் திருடப்பட்டது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். கோவையிலிருந்து புதுச்சேரி சென்ற ஆம்னி பேருந்தில் பயணித்த சங்கர் என்பவர் வைகுந்தம் சுங்கச்சாவடி அருகே உணவு இடைவேளைக்காக பேருந்து நின்றபோது தான் வைத்திருந்த மூன்று கிலோ தங்க நகைகளை காணவில்லை என கத்தி கூச்சலிட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த விஜய்பாபு என்பவர் மட்டும் திடீரென மாயமாகி இருந்த நிலையில் அவர் நகைகளை எடுத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.